அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இந்த மக்காச்சோளம் போடுறது வந்து வருஷம் வருஷம் நம்ம கணக்கு வந்து தப்பாகும். இந்த வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஓரளவுக்கு ஓகேவாயிருக்கு. எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வருஷம் ஒரு 10 நாளைக்கு முன்னவே நாங்கள் சோளத்தை போட்டோம். மழை எதுவும் இல்லாதப்பயே நாங்கள் வந்து இதெல்லாம் வந்து வரலியில் அப்படியே இந்த உருட்டுற வண்டியாலேயே போட்டுட்டோம் சோளத்தை. அதே போல் பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு ஒரு இடத்துல இங்கே பாருங்கள், ஒரு ஒரு இடத்துல முளைக்கல. அது என்ன காரணம்னு தெரில. ஒரு 8 நாள் கழித்து மறுபடியும் மழை பேஞ்சுது. ஓரளவுக்கு காடு பூரா நல்லாவே முளைச்சிக்கிச்சு. அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து ஒரு 4 வருஷத்துக்கு முன்னே அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த உருட்டுற வண்டியெல்லாம் கிடையாது. சோளம் போடுறதுக்கு ஆளை கூப்பிட்டு தான் ஊனி ஆகணும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 15 ஆள் பிடிக்கும். 15 ஆள் பிடிக்கும் ஒரு ஏக்கருக்கு. 5 ஏக்கரு அப்படின்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா 5 10 50, 5 25 75 ஆள் பிடிக்கிது ஒரு ஏக்கருக்கு. ஓகேங்களா? 75 ஆளுக்கும் அந்த சம்பளம் அப்படின்னு பார்த்தோம்னா 250 ரூபா இப்போ கொடுத்து 200 ரூவா கொடுத்தாங்க. இப்போல்லாம் 300 ரூவாய் ஆகிடுச்சி. அதை கணக்கு பண்ணும்போது அந்த ஆள் கூப்பிட்டு அந்த ஆட்டோ வாடகை, ஆள் கூப்பிட்டு இது ஊன்றது இதெல்லாம் கணக்கு பண்ணால் ரொம்ப செலவு. ஒரு 5 ஏக்கர் இருக்குன்னா ஒரு 60,000 கிட்டத்தட்ட வந்துடும். இந்த வருஷத்தை பொறுத்தவரையில் அப்படிலாம் இல்லை. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 ஏக்கர் இருக்குன்னா 2 10 பை தான் சோளம். ஒரு பைக்கு வந்து 700 ரூவா கணக்கு அப்படின்னா பத்தேழு 70, 7,000 தான். சிம்பிளாக செலவு குறைஞ்சிருச்சு. ஆனால் மற்ற விலைவாசியெல்லாம் ஏற்றிப்புட்டாங்க. இப்போ மருந்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஏக்கருக்கு அடிக்கூலியோட 2000 2500 ரூவா 3000 ரூவா பக்கமாக வந்துடுது. உரம் விலை, மருந்து விலை, இதெல்லாம் விதை இதெல்லாம் வந்து ஏறி இருக்குது. விலைவாசி இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது எதுவுமே நம்ம கையில் இல்லை. இந்த வருஷம் நம்ம வந்து போட்டோம். அதே மாதிரி மழையும் வந்து நனைய பெய்யவும் வந்து முளைச்சிக்கிச்சு சோளம் இல்லையா? அதே மழை வந்து லேசாக பேஞ்சிட்டு போயிருந்துச்சி, ஒரு 10 நாள் மழையே பெய்யலை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அந்த விதைக்கான ஈரம் பற்றாம மழை அப்படின்னு இருந்தால் கண்டிப்பாக விதை பூரா முளைக்காம போயிருக்கும். ஒன்று ஒன்று முளைச்சிருக்கும். திருப்பி வந்து அழித்து போட்டு திருப்பி ரெண்டாவது டைம் போடுற மாதிரி வந்திருக்கும்.
ஓகேங்களா? அதான் முயல் தாங்க. முயலோட தொல்லை தான் தாங்க முடியல. எவ்வளோ காடு இருந்தாலும் நம்ம காட்டில் தான் வெட்டிக்கிட்டே கிடக்குது. மழை பெஞ்சதுன்னா விருட்டுன்னு வந்துடும், சோளம் வந்து பெருத்துக்கும். மழை பெய்யலையங்காட்டியும் முயல் அந்த வதவும் முயலுக்கு வந்து அந்த ருசியாக இருக்குது வெட்டி சாப்பிட்றதுக்கு அதான். அது மாதிரி வந்து இயற்கையும் ஒத்துழைச்சதுனால இந்த வருஷம் கொஞ்சம் செலவுலேருந்து நம்ம தப்பிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மனுஷங்களை பற்றி நம்ம பேச போனோம்னா, விவசாயத்தை பற்றி இப்படி பேசுகிறோம், மனுஷங்களை பற்றி அடுத்த கட்டமாக பேச போனால் இவங்க என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா? இப்போ பொதுவாகவே அந்த நம்பிக்கைங்கிறதே இல்லாமல் போயிடுச்சிங்க. ஒருத்தரை ஒருத்தர் நம்புறதே கிடையாது. அது காரணம் என்னென்னா, இவங்க சின்ன சின்ன தப்பு, இந்த டைம் தானே அவன் தேவைப்பட்டான், இனிமேல் அவன்கிட்ட நம்ம எதுக்கு போக போகிறோம், நம்ம வேலை முடிஞ்சுதான் சரியா, அவன் இனிமேல் நமக்கு தேவையா அப்படின்னு நினச்சிக்குவாங்க. எதிர்காலத்தில் ஃப்யூச்சரில் எப்போயா அவங்களோட உதவி தேவைப்படும். நம்மளாம் வந்து ஒரு தேனீக்கள் மாதிரி தான். இயற்கைக்கு எதிராக யாரும் செயல்பட முடியாது. எப்பவும் எல்லாரோட உதவியும் யாருக்கும் தேவைப்படும். மனுஷன் வந்து மனுஷனை வச்சு தான் வாழ்க்கை இல்லைங்களா? ஒரு குடும்பம் அப்படின்னு இருந்தாலும் ஆணும் பெண்ணும் சேர்ந்தது தான் குடும்பம். அவங்க எடுக்கிற முடிவு தான் சிறப்பாக இருக்கும் இல்லையா? அது மாதிரி இருக்கும்போது இவங்க வந்து போடுற கால்குலேஷன், இவங்க சின்ன சின்ன தப்பு பூரா இப்போ வளர்ந்து பெரிய அளவில் வந்து நம்பிக்கைங்கிறதே இல்லாமல் போயிடுச்சு யாருக்கிட்டேயுமே. குடும்பத்திலேயே அப்பா அம்மாவே நம்ப மாட்டாங்களாட்டுக்கு, அப்படி இருக்குது உலகம். பொதுவாக சொல்கிறேன். என்ன அதை வந்து இனிமேல்லாம் அதை மாற்ற முடியாது. ரொம்ப நாடு வந்து ரொம்ப மோசமாகி போச்சு. இனிமேல்லாம் இது யாரையும் இது எங்கே போய் நிற்கும்னே சொல்ல முடியல. ஒரே குறிக்கோள் பணம் மட்டும்தான் வாழ்க்கை அப்படிங்கிற கான்செப்டுக்கு வந்துட்டாங்க. அதே பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த சோளங்க கண்டுபிடிச்சிருக்காங்க, மருந்து கண்டுபிடிச்சவங்க பேர் வெளியே வராது இல்லையா? அதே போல் பணம்தான் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. இது வந்து என்னைய பொறுத்தளவு இதுக்கான மாற்றம்லாம் யாராலையும் கொண்டு வர முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா முதல்லாம் வந்து ரொம்ப நம்பிக்கை அதிகம். ஒரு 40 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னெல்லாம் வந்து சொன்னால் சரி, அதாவது நிறைய பேர் நீங்கள் உதாரணமாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா, ஒரு இடத்தையே எழுதி தரணும் அப்படின்னா கூட தம்பி எழுதி கொடுப்பாயா அப்படின்னு போட்டவங்களாம் இருக்கிறாங்க. அதான் சொல்லிட்டானே அப்புறம் என்ன, எப்போனாலும் 10 வருஷம் கழிச்சு கூட எழுதி கொடுப்பான், 4 வருஷம் கழிச்சு கூட எழுதி கொடுப்பான் அப்படின்னு சொல்லி எழுதி வாங்காமே விட்ட இடங்கள்லாம் இருக்குது.
அதெல்லாம் இப்போ அவங்க வச்சுக்கிட்டே அதை அப்பயே நீ எழுதி வாங்கியிருக்கணும், இப்போ எல்லாம் ரேட்டு ஏறி போச்சுப்பா, இப்போ எப்படி நான் எழுதி கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. பண ஆசைங்க, இடத்தோட இது பண்ணும். அவங்க பணத்தை வாங்கினா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பணத்தை பூரா வச்சுக்கிட்டு நம்ம ஜாலியாக வாழலாம், எதுக்கு கஷ்டப்படணும், அதுக்காக தான் அவங்க அப்படி பண்ணுறது. நிறையா விஷயம் இது போல் எல்லாமே மாறி போச்சுங்க. ஆனால் ஒரு சில நல்லவங்க இது மாதிரி நடக்கிறதுனால நல்லவங்களையும் வந்து யாரும் நம்ப முடியாமல் காலமாகிடுச்சு. அவங்க மனசுக்கு இப்போ நானே இருக்கேன் அப்படின்னா என் மனசுக்கு நான் நல்லவனாக இருப்பேன். ஆனால் அதை வந்து அவங்ககிட்ட எப்படி ப்ரூஃப் பண்ணுறது, அவங்களுக்கு எப்படி தெரியும், அதுதான் இப்போ கேள்வியே. ஒவ்வொருத்தரையும் வந்து உண்மையிலேயே ஒரு சில கெட்டவர்கள் இருக்கிறதுனால நல்லவர்களையும் அதே லிஸ்ட்டில் கொண்டு போய் சேர்த்து போடுறாங்க. எல்லாமே அப்படி தான் இருப்பாங்க போல் அப்படின்னு அப்படி இருக்குது. அதெல்லாம் பேசுனால் நிறைய விஷயம் இருக்குது, பேசிக்கிட்டே போகலாம். இருந்தாலும் வந்து இயற்கைக்கு எதிராக யாரும் செயல்பட முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு திருந்தி ஒருத்தரை ஒருத்தரை நம்புங்க. சொன்னால் சொன்ன மாதிரி நடந்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிரச்சனை வர மாதிரியான விஷயத்த வாய் விடாதீங்க. ஓகேவா? நிறைய விஷயத்த வாழ்க்கையில் வந்து யோசித்து முடிவெடுங்க. யோசித்து முடிவெடுத்து ஒரு சில விஷயங்கள் தப்பாக நடக்கிறதும் உண்டு. அதை நீங்கள் எல்லோரும் ஒன்றா உட்காந்து பேசி இது வந்து அவர் தவறுதலாக எடுத்த முடிவு தான், இது வந்து நம்ம அதை பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி அப்படி பண்ணுங்கள். நிறைய விஷயம் இருக்குது வாழ்க்கையில் பேசுகிறதுக்கு. Thank you. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.